Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் ஒரே மருந்தில் குணமாகும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னா அப்படி ஒரு மெடிசன் இருக்குது. ஸோ ஒவ்வொரு மருந்தும் அது அனுபானம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அனுபானம்னா நம்ம எதனோட கலந்து சாப்பிட்றோம், அப்போ தான் அந்த மருந்தோட வீரியம் நம்ம நோயை வந்து மிக விரைவில் அது வந்து குணப்படுத்தும். முக்கியமாக இந்த நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். கைகளில் நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்குங்க, என்னன்னே எனக்கு தெரியல, கைகளில் வந்து ஒரு நடுக்கம் ஏற்படுது, நடக்கும்பொழுது என்னால் ஸ்டெடியாக நடக்க முடியல. முக்கியமாக இந்த பார்க்கின்சன் disease அப்படின்னு சொல்கிறோம். இந்த பார்க்கின்சன் disease இருந்தால் இன்வாலன்ட்ரியாக நமக்கு வந்து கைகளில் ஒரு நடுக்கம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வாதம், பித்தம், கபம் மூன்றையுமே சமநிலைப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த லேகியத்தில் இருக்குது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் ஒரே மருந்தில் குணமாகும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னா அப்படி ஒரு மெடிசன் இருக்குது. பொதுவாகவே மருந்து அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த மருந்து வந்து இப்படி சாப்பிடணும். அதுவும் சித்தா மருந்துனா என்கிட்ட நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, மேம் இது பாலில் கலந்து சாப்பிடணுமா, தேனில் சாப்பிடணுமா அப்படின்ட்டு. ஸோ ஒவ்வொரு மருந்தும் அது அனுபானம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அனுபானம்னா நம்ம எதனோட கலந்து சாப்பிட்றோம், அப்போ தான் அந்த மருந்தோட வீரியம் நம்ம நோயை வந்து மிக விரைவில் அது வந்து குணப்படுத்தும். ஸோ நான் வந்து ஆமாங்க அப்படி தான் சாப்பிடணும், ஒரு 1 மந்த் சாப்பிடுங்க, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அப்படி சாப்பிட்டிங்கன்னா நமக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ மெடிசனை இந்த ஃபார்மில் தான் நம்ம எடுக்கணும். ஸோ இன்னுமே நம்ம வந்து மெடிசனை என்ன ஃபார்மில் அப்போது sithargal சொன்னாங்களோ அதே ஃபார்மில் தான் இன்னமும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி சாப்பிடும்போது தான் முற்றிலுமான ஒரு குணம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் இனிப்பான சில மருந்துகளும் இருக்குது. லேகியம், மணப்பாகு, இது எல்லாமே இனிப்பான விஷயங்கள் சொல்லலாம். குழந்தைகள்லேருந்து பெண்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மணப்பாகு அப்படின்னா அதில் வந்து நம்ம தேன், கற்கண்டெல்லாம் சேர்த்து இனிப்பாக செய்யக்கூடிய ஒரு சிரப் மாதிரி இருக்கிறது தான் மணப்பாகு. லேகியமும் அப்படி தான். அதில் வந்து நம்ம நிறைய நாட்டு சர்க்கரையோ இனிப்பான விஷயங்கள், தேன் கலந்தோ நெய் கலந்தோ இல்லை கருப்பட்டி சேர்த்தோ நம்ம இனிப்பாக செய்யக்கூடியது தான் லேகிய வகைகள். அந்த மாதிரி அந்த லேகிய வகைகளை சாப்பிடும்போது நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்குது. முக்கியமாக இந்த சவனப்பிராஷ் அப்படின்னு சொல்லுவோம், நெல்லிக்காய் லேகியம். நெல்லிக்காய் லேகியம் குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் எல்லாருமே சாப்பிடலாம். நம்ம உடலுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது, நுரையீரலுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது, நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது நெல்லிக்காய் லேகியம். ஸோ அந்த மாதிரி லேகிய வகைகளில் ஒரு முக்கியமாக பல நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு லேகிய வகை இருக்குது. அதுதான் நரசிங்க லேகியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நரசிங்க லேகியம் பேர்லேயே இருக்கிற மாதிரி நமக்கு சிங்கம் மாதிரியான ஒரு வலிமை நமக்கு கிடைக்கும். பொதுவாக இது யாரெல்லாம் பயன்படுத்தலாம்? நரசிங்க லேகியம் எதுக்குங்க, ஆண்களுக்கு மட்டுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க என்கிட்ட. கிடையாது, ஆண்களுக்கு மட்டும் கிடையாது. இது பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் எல்லாருமே சாப்பிடலாம்.
லேகியம் அப்படின்னா மேம் லேகியம் சொல்கிறீங்க, ஸ்வீட்டு, இது சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாமா? சுகர் பேஷண்ட்ஸும் இதை சாப்பிடலாம். யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்டர் லைன் டயபிட்டிஸ் இருக்குது, நம்மளுடைய blood sugar level 150 below 150 இருக்குன்னா தாராளமாக இந்த லேகியம் சாப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய மூலிகைகளுமே நமக்கு என்னென்னா ஆன்டி டயபெட்டிக் ப்ராப்பர்ட்டி, அதாவது சர்க்கரை நோயை எதிர்த்து போராடக்கூடிய மூலிகைகள் இதுலேயும் இருக்குது. அதனால் இதை நம்ம சாப்பிடும்பொழுதும் நமக்கு சர்க்கரையோட அளவு அதிகரிக்காது. அதாவது பிலோ 150 இருந்தால் இல்லை பார்டர்லைன் டயபெட்டிஸ் அப்படின்றவங்க அப்படின்னா இதை வந்து சாப்பிடலாம். மற்றவங்க எல்லாருமே இதை சர்க்கரை நோயாளிகளை தவிர்த்து எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். கைகளில் நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்குங்க, என்னன்னே எனக்கு தெரியல, கைகளில் வந்து ஒரு நடுக்கம் ஏற்படுது, நடக்கும்பொழுது என்னால் ஸ்டெடியாக நடக்க முடியல. முக்கியமாக இந்த பார்க்கின்சன் disease அப்படின்னு சொல்கிறோம். இந்த பார்க்கின்சன் disease இருந்தால் இன்வாலன்ட்ரியாக நமக்கு வந்து கைகளில் ஒரு நடுக்கம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இன்வாலன்ட்ரியாக கைகளில் நடுக்கம் ஏற்படுறது, கால்களில் நடுக்கம், பேசும்பொழுது வாய் வந்து திக்கி பேசுறதோ இல்லை வாய் குழறி பேசுகிறதோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரோக் அண்ட் பேரலிசிஸ் வந்திருக்கக்கூடிய நபர்கள், பக்கவாதம் வந்திருக்கக்கூடிய நபர்கள், அதாவது இந்த நரசிங்க லேகியம் சொல்கிற இந்த மெடிசன் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இதை சாப்பிடலாம். அதே மாதிரி ஆழ்ந்த ஒரு மன குழப்பத்திலோ இல்லை மன அழுத்தத்திலோ இருக்கக்கூடியவங்க, டிப்ரெஷன், ஸோ டிப்ரெஷன் க்ரானிக்காக டிப்ரெஷனில் இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக இந்த லேகியத்தை பயன்படுத்தலாம். இதில் என்னென்ன தான் மூலிகைகள் இருக்குது? பொதுவாக நம்ம பார்த்தோம்னா உடலில் உஷ்ணம் குறைந்தாலே பாதி நோய்கள் குறையும். உஷ்ணத்தை குறைக்கவும், அதே மாதிரி உஷ்ணம் அப்படின்னா பித்தம், அதுக்கப்புறம் வாதம், பித்தம், கபம் மூன்றையுமே சமநிலைப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த லேகியத்தில் இருக்குது. நம்ம உடலில் பொதுவாக இது அதிகரித்தாலோ குறைந்தாலோ நமக்கு வந்து நோய்களை வந்து உண்டாக்கும் இல்லையா? ஸோ அப்போ வாதம் அதிகரித்தாலோ குறைந்தாலோ, பித்தமோ இல்லை கபம் இதுவோ அதிகரித்தாலோ குறைந்தாலோ நமக்கு நோய் நிலையை உண்டாக்கும். அப்போ மூன்றுமே சமநிலைப்படுவதற்கு இந்த லேகியத்தை பயன்படுத்தலாம். அதே மாதிரி நரைத்திரை இல்லாமல் நீண்ட ஆயுளோடு நம்ம வாழ்வதற்கும் இந்த லேகியத்தை sithargal சொல்லியிருக்காங்க. நரைத்திரை இல்லாமல்னா அது கற்ப மருந்து. ஸோ நரைத்திரை கற்ப மருந்துகள் எல்லாமே நம்ம உடலை காயக்கற்பமாக மாற்றுவதற்கும் நரைத்திரை இல்லாமல் இருப்பதற்கும் தான் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த காயக்கற்பமாக இந்த மருந்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம், இந்த லேகியத்தை பயன்படுத்திக்கலாம். ஆனால் இது அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்பொழுதும் விளைவுகளை ஏற்படுத்தும். அதுவும் நம்ம ரொம்ப கவனமாக கையாளணும், மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இப்போ ரொம்ப நாளாக எனக்கு வந்து ஃபீவர் வந்திருக்குங்க. இப்போது பெட் ரிட்டனாக இருந்து ஒரு வாரம் 10 நாள் ஃபீவர்லேருந்து வெளியில் வந்திருக்கேன், உடலை வந்து நான் தேத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் உடல் எடை வந்து அதிகரிக்கவே இல்லை, எனக்கு வந்து உடல் எடை ரொம்ப கம்மியாக இருக்குது, என்ன சாப்பிட்டாலும் எனக்கு வந்து வெயிட் கெயின் ஆக மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்கன்னா தாராளமாக இந்த லேகியத்தை பயன்படுத்தலாம். முக்கியமாக exercise, அதாவது ஜிம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, ஸோ ரொம்ப ஹெவியாக ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறவங்க இந்த லேகியம் எடுக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து முத்தோட சமணி அப்படின்னு சொல்லலாம், அதாவது திரிதோட சமணின்னு சொல்லுவோம். திரிதோடம்னாவே இந்த வாதம், பித்தம், கபம் இது மூன்றையும் தான் நம்ம வந்து திரிதோடம் சொல்கிறோம். இதை சமநிலைப்படுத்துவதற்கு இந்த நரசிங்க லேகியத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படி இந்த மூன்று தோடத்தையும் சமநிலைப்படுத்துகிற அளவுக்கு என்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்னு, ஏன்னா இதில் வந்து மூன்று வகையான ப்ரிப்ரேஷன்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறோம்னா, ஒவ்வொரு உடல் வாகு இருக்கிறவங்களுக்கும் ஏற்ற மாதிரி தான் இதை ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் ஒரு முறையை மட்டும் இப்போ நான் இந்த பதிவில் சொல்கிறேன். இதில் என்னென்ன மூலிகைகள் சேருதுன்னா, தண்ணீர் வீட்டான் கிழங்கு சேருது. தண்ணீர் வீட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்கிறது நம்ம சதாவரி கிழங்கு சொல்கிறோம். ஸோ தண்ணீர் வீட்டான் கிழங்கு பொடி, இதனோட வேறு என்ன மூலிகைகள் சேருதுன்னா கருப்பு எள்ளு நம்ம சேர்க்க போகிறோம். கருப்பு எள்ளு பொதுவாகவே நம்ம என்ன பண்ணுறோம்னா, இன்றைய காலகட்டத்தில் அந்த எந்த ஒரு உணவிலோ நம்ம எதற்குமே அதை வந்து பயன்படுத்துறது கிடையாது. அதில் அதிகமான ஆற்றல், முக்கியமாக அந்த நர்வ் எண்டிங்ஸில் வந்து இன்றைக்கு இந்த மயஸ்தீனியா கிராவிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா அதை சரி செய்வதற்கு கருப்பு எள்ளில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸ்ட்ரோஜன் இதில் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது இந்த கருப்பு எள்ளு. ஸோ தண்ணீர் விட்டான் கிழங்கோட நம்ம கருப்பு எள்ளு எடுத்துக்க போகிறோம். அடுத்ததாக நெரிஞ்சில். நெரிஞ்சில் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த கிட்னி ஸ்டோனுக்கு தான் நம்ம வந்து நெரிஞ்சில் பயன்படுத்துவோம். அதற்கு மட்டும் கிடையாது, நம்ம உடலில் எங்கேயுமே கழிவுகள் தேக்கம் இருந்தால் அதை வெளியேற்றுவதற்கு நெரிஞ்சில் ஒரு முக்கிய மூலிகையாக இருக்குது. அதற்கு அடுத்ததாக நீர்முள்ளி. நீர்முள்ளி விதைகளும் நம்ம பயன்படுத்துவோம். உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கும் பித்தத்தை தணிப்பதற்கு நமக்கு நீர்முள்ளி பயன்படுது. ஸோ இந்த மூலிகைகளோட நம்ம இன்னொரு மூலிகை முக்கியமாக சித்திரமூலம் சேர்க்க போகிறோம். சித்திரமூலம் வேர்பட்டை இருந்தாலும் ஓகே, இல்லை சித்திரமூலம் அப்படின்னா நம்ம கொடிவேலி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கொடிவேலி இலைகளை வந்து பவுடராகவும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே குறிப்பிட்ட அளவுப்படி இதில் நம்ம சேர்க்க போகிறோம். இதில் தண்ணீர் விட்டான் கிழங்கு அதிகமாக இருக்கணும். தண்ணீர் விட்டான் கிழங்கு வந்து ஒரு அரை கிலோ சேர்க்குறோன்னா மற்ற மூலிகைகள் எல்லாமே 200 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். அதற்கு அடுத்ததாக ஒரு 10லேருந்து 20 கிராம் அளவுக்கு சேராங்கொட்டை, சுத்தி செய்த சேராங்கொட்டை. நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணுறீங்கன்னா சேராங்கொட்டையை தவிர்த்துட்டு மற்ற மூலிகை எல்லாமே சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த சேராங்கொட்டை வந்து அந்த ப்ரிப்ரேஷன் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இந்த சேராங்கொட்டையிலேருந்து வடியக்கூடிய பால் வந்து ஒரு இரிட்டன்ட் பாய்சன் அப்படின்னு சொல்லலாம். ஸ்கின்ல பட்டாலோ நம்ம டைரெக்டாக அதை வந்து எடுக்க முடியாது. இதனுடைய சுத்தி முறைகள் வந்து வேறு வேறு முறைகள் இருக்குது. அது வந்து சுத்தி செய்து தான் அதை நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். நம்ம வந்து கிளினிக்கில் செய்யும்போது இந்த மெடிசன் ப்ரிப்ரேஷன் போது இதை வந்து சுத்தி செய்து பயன்படுத்துகிறோம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த சேராங்கொட்டையை தவிர்த்துட்டு மற்ற மூலிகை எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ இதனோட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை வந்து பாகு சேர்த்து இதனோட நெய்யும் சேர்த்து நம்ம லேகியமாக தயாரிக்க போகிறோம். ஸோ லேகியமாக செய்து எடுத்ததுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த நரசிங்க லேகியத்தை பயன்படுத்தலாம். ஸோ நரம்பு தளர்ச்சி இருக்கக்கூடிய நபர்கள், ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குனாலும் இதை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குதல் பிரச்சனை இருக்குது, அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களும் நரசிங்க லேகியத்தை பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஆண்களுக்கு நிறைய பேருக்கு ஆண்மை குறைபாடு இருக்குது, ஸ்பெர்ம் கவுண்ட் ரொம்ப குறைவாக இருக்குது. பெண்களுக்கு இந்த மெனோபாஸ் டைமில் பார்த்தோன்னா அதிகமான மசில் கிராம்ப்ஸ், இடுப்பு வலி இருக்கும். இந்த இடுப்பு வலி, மசில் கிராம்ப்ஸ் இதை சரி செய்யணும்னாலும் இதை எடுத்துக்கலாம். இது எந்த அளவுக்கு எடுக்கலாம் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு 2 கிராம். சாதாரணமாக லேகியம்னா நெல்லிக்காய் அளவு சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். இது அதில் பாதி அளவு சாப்பிட்டாலே போதும். அந்த அளவுக்கு தான் இதை நம்ம எடுக்கணும். ஸோ காலை இரவு 2 வேளையும் இதை வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, பாதி நெல்லிக்காய் அளவுக்கு இதை வந்து தொடர்ந்து சாப்பிடணும். எத்தனை நாட்கள்னால் ஒரு மண்டலம். ஸோ ஒரு மண்டலம் சாப்பிட்டதுக்கப்புறம் இது அகெயின் ஒரு மண்டலம் கேப் விட்டுட்டு திரும்பவும் வேணும்னா ஒரு மண்டலம் எடுத்துக்கலாம். தொடர்ந்து இதை வந்து சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இந்த நரசிங்க லேகியத்தை பயன்படுத்தும் போது நம்ம உடலில் நரம்புகள் வலிமை பெறும். நிறைய பேருக்கு தசைகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். அடிக்கடி தசை சிதைவு ஏற்படுறதோ, மயோசிட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. ஸோ மசில் டோன் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த லேகியத்தை பயன்படுத்தலாம். இதில் முக்கியமாக தண்ணீர் விட்டான் கிழங்கு நான் சேர்க்க சொல்லியிருக்கேன். இன்னொரு மெத்தடில் நம்ம அமுக்குரா கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அஸ்வகந்தா பொடி, அதையும் நம்ம சேர்ப்போம். அது சேர்த்து செய்யக்கூடிய முறையும் இன்னொன்று இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலும் குறிப்பிட்ட நோய்களுக்கு மிக சிறந்த ஒரு மருந்தாக அது இருக்குது. ஸோ இந்த நரசிங்க லேகியத்தோட பலன்கள் என்ன அப்படின்றத பார்த்தோம். யாரெல்லாம் பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாதுன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.